வணக்கம். ஆதி நியூஸின் விசேட செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சிவானந்தன் ரஜித். யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் இன்றைய தினம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பிரதாயபூர்வமாக மூன்று பேருக்கு கடவுச்சீட்டு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களினால் வழங்கி வைக்கப்பட்டதுடன் ஒருவருடைய கடவுச்சீட்டுக்கான விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் கௌரவ ஆனந்த விஜயபால, கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்கள பிரதி அமைச்சர் கௌரவ உபாலி சமரசிங்க, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் கௌரவ சுனில் வட்டகல, பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ கருணைநாதன் இளங்குமரன், கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கௌரவ வைத்திய கலாநிதி சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, கௌரவ ஆறுமுகம் ஜெகதீஸ்வரன், கல்வி கட்டுப்பாட்டாளர் நாயகம் திரு சுமிந்த பத்திராஜ், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்டவர்கள் பங்கு பெற்றினார்கள்.